வாமா கல்யாண பொண்ணே வா. புது பொண்ணே ஷாப்பிங் போக போறீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாம் மாமா, போயிட்டு அக்கா கூட்டிகிட்டு போயிட்டு தாங்க ஷாப்பிங் போயிட்டு வரணும் மாமா.
சரி, பத்திரமா ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. சரி பஞ்சவர்ணம், நீ போயிட்டு வாம்மா, நான் சிம்ரன் வந்தால் நான் பார்த்துக்கிறேன்.
என்ன அனு, காஃபி டீ எதனா சாப்பிட்றியம்மா? எடுத்துகிட்டு வரட்டா? இல்லைக்கா, டைம் ஆகுது, ஷாப்பிங் போயிட்டு வரதுக்கே டைம் ஆகுது இல்லைக்கா, வாக்கா போகலாம். என்ன அனு, ரகு கிட்ட ஃபோன் பேசுறியா இல்லையாம்மா? அது வந்து எப்பயாச்சும் கொஞ்சம் பேசுவேங்க்கா. சரி பேசு பேசு. எங்கக்கா இன்னும் சிம்ரன் வரலையா ஸ்கூல்லேருந்து? இல்லைம்மா, அதான் உங்கள் மாமா கிட்ட சொல்லிட்டு வரேன், குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்தால் பார்த்துக்கோங்க, நாங்கள் ஷாப்பிங் போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு இருக்கோம்மா. சரி நம்ம போகலாம். ஆ சரிக்கா, போகலாம்க்கா. ஏங்க ஏங்க போயிட்டு வரேங்க.
ஆ சரிம்மா, பத்திரமா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
அண்ணா, கல்யாண பொண்ணுக்கு பேங்கிள் வாங்கணும். பேங்கிள்லாம் எங்கே இருக்குண்ணா?
அம்மா பேங்கிள் அந்த சைடு இருக்குது. பொட்டு ஸ்டிக்கர்ஸ் வேணும்னா அந்த சைடு இருக்குது, பாருங்கம்மா. நம்ம கடையில் எல்லா திங்ஸுமே இருக்கும்மா. எல்லாமே எது வந்தாலும் தேடி எடுத்துக்கோங்கம்மா. எல்லாமே இருக்குது நம்ம கடையில். நீங்கள் வெளியே போய் வாங்க வேண்டியதே இல்லை.
அண்ணா, இந்த பேங்கிள் பாரும்மா, நல்லா இருக்கு. ஆமாக்கா நல்லா இருக்குக்கா, இதே எடுத்துக்கலாம்க்கா. பெரியவங்களுக்கு கொடுக்குற வளையல் செட்டு எடுத்து கொடுங்க, அப்படியே பாக்ஸாக கொடுத்துடுங்க.
கொஞ்சம் இருமா தரேன். இந்த வச்சிருக்கேன் பாரும்மா, எடுத்துக்கோங்க.
அனு இங்கே பாருமா, வளையல் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கினேன். கல்யாணத்துக்கு வரவங்களுக்குலாம் நம்ம கொடுக்கணும்ல ஒரு ஒரு வளையல் செட்டு, அதனால தான் வாங்கிக்கினேன். ஆ சரிங்கக்கா, வாங்கிக்கோங்க, உங்களுக்கு தான் தெரியும், அதனால தான் அம்மா உன்னிட்டும் போக சொன்னாங்க. இன்னமும் என்னென்ன வேணும்னு உங்களுக்கு தான்க்கா தெரியும், அதனால எல்லாமே நீங்கள் வாங்கிக்கோங்கக்கா. ஆ சரிம்மா சரிம்மா. அப்பா, அம்மா எங்கப்பா போனாங்க? அம்மா வரலையா என்ன கூட்டிட்டு போகிறதுக்கு?
இல்லடா செல்லம், அம்மா வெளியே போயிருக்காங்க.
அப்பா, அம்மா எங்க வெளியே போனாங்க? யார் கூட போனாங்க? அம்மா என்னை விட்டு எங்கேயும் போனதே இல்லை, எப்படிப்பா அம்மா போனாங்க? எங்க போயிருக்காங்க சொல்லுங்க.
அம்மா உங்கள் அனுச்சித்தி வந்தாங்க. உங்கள் அனுச்சித்திக்கு கல்யாணம் இல்லையா, அதனால் அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க.
ஆஹா, அதெல்லாம் முடியாது, நானும் போகணும், நானும் போகணும், என்னையும் இட்டுன்னு போங்கப்பா. நானும் அம்மாட்ட போகணும், இட்டுன்னு போங்க.
இப்போ எதுக்கு அழுகுற? அம்மா போயிட்டு வந்துட்டு போகிறாங்க, அதுக்கு எதுக்கு இப்போ அழுகுற?
அம்மா வேணும்.
சரி சரி அழுவாத, வாயை மூடு, இட்டுன்னு போய் விட்டுறாங்க. அம்மா அப்படியே இரு. ஹலோ பஞ்சவர்ணம், எங்கம்மா இருக்க? இங்கே சிம்ரன் ஒரே அழமா, உன்கிட்ட வரணும் வரணும், அம்மாண்ட போனேன்னு ஒரே அழுகுறா, அடம் பிடிக்கிறா. நான் இட்டுன்னு வரேம்மா, எங்கே இருக்க? ஆ சரிம்மா சரிம்மா, நான் வந்துடுறேம்மா. சிம்ரன், உங்கள் அம்மா உன்னை இட்டுன்னு வர சொல்லிட்டா, போதுமா? நான் இட்டுன்னு போய் விட்டுடுறேன்.
சாரிப்பா, நான் அழுதுருக்கு.
சார், எங்கள் பஞ்சவர்ணம் அனுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு லேடிஸ் வந்தாங்களா? Green colour saree, pink colour saree, உங்கள் கடைக்கு தான் வந்திருக்கேன்னு சொன்னாங்க. எங்கே அவங்க ஆளையே காணோம்? ஆமாம் ஆமாப்பா, இங்கே தான்ப்பா வந்திருக்காங்க, உள்ளே இருக்காங்கப்பா, போய் பாருங்க. ஆ மிக்க நன்றிங்க.
ஆமாம் அம்மா, அந்த ஃபோன் வாங்கி கொடுமா விளையாடுறதுக்கு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அமைதியாக இரு. ஆமாம் அம்மா, அந்த ஃபோன் வாங்கி கொடுமா விளையாடுறதுக்கு, ப்ளீஸ்மா. ஏண்டி ஏண்டி அடம் பிடிக்கிற? இருடி வாங்கி தரேன். அண்ணா, அந்த ஃபோன் எவ்வளோண்ணா ஆகுது?
அந்த ஃபோனாம்மா 50 ரூபாம்மா.
என்னண்ணா நீங்கள் 50 ரூபான்னு சொல்கிறீங்க? 30 ரூபாய்க்கு கொடுங்க. என்னங்க
இந்தாம்மா.
இந்த சிம்ரன். ஐ ஜாலி, அம்மா ஃபோன் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஐ ஜாலி.
என்னப்பா இங்கே ஒரே சவுண்ட் கேட்குது?
அங்கே பாருமா, அங்கே குழந்தை தாம்மா ஃபோன் வச்சு நோண்டின்னு இருக்கு.
அம்மா நான் தாம்மா. மொத்தம் எவ்வளோ பாச்சி? பில் போடுப்பா.
மொத்தம் ஒரு 1500 ரூபாய் ஆச்சுமா.
இந்தாங்க பைசா.
என்னம்மா, ஒரு வழியாக ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்க, ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துட்டேங்க. அக்கா சரிக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், டைம் ஆகுது. சிம்ரன் பாய். சிம்ரன் மாமா போயிட்டு வரேன் மாமா.
வீட்டில் ஒன்றே போர் அடிக்குது, வெளியாவது போயிட்டு வரலாம். சரோஜா நீலாம்பரி யாருன்னா வெளியே பசங்க யாருன்னா இருக்காங்களா பார்த்துட்டு வரலாம். நீலாம்பரி யாருன்னா இருப்பாங்க, பார்க்கலாம். நீலாம்பரி நீலாம்பரி என்னம்மா பண்ணுற?
அடடா வாக்கா, இவ்வளோ நேரம் நானும் வெளியே தாங்க உட்காந்து இருந்தேன். இப்போ தான் உள்ளே போனேன். நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க.
ஆமாண்டி, வீட்டில் ஒரே போர் அடிக்குது, நான் என்ன செய்ய? அதான் சரி உன்னையாவது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். நான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
இன்னும் இல்லைக்கா, துணி வேற துவைக்கணும். தண்ணி பார்த்தா தண்ணியே வரல. கொஞ்சம் தண்ணி வந்தது, அதோட நின்றுச்சு. இந்த கார்பரேஷன் காரனுங்க ஏன் தான் தண்ணியை விட்டு விட்டு விட்றானுங்கன்னு தெரியல. 4 நாளைக்கு ஒரு முறை விட்றானுங்க. அதுலேயும் கொஞ்ச நேரம் வருது, கொஞ்ச நேரம் வர மாட்டேங்குது. எல்லாம் ஒரு ஃபுல்லாக மோட்டர் போட்டு இழுத்துடுறாங்க தண்ணியை. நான் என்ன செய்ய? தெருக்குழாவியே காற்று தான் காற்று தான் அடிக்குது.
ஆமாண்டி, நான் கூட துணியை துவைக்கணும், துணி சேர்ந்து போயிருக்கு. எனக்கு கொஞ்சம் பேஜாராக இருக்குது, அதனால் துவைக்கல, நாளைக்கு துவைக்கலான்னு பார்த்தேன். சரி ஒன்று செய்யலாமா, நம்ம ரெண்டு பேரும் போய் ஆற்றுக்கு துணி துவைச்சிட்டு வரலாமா?
ஆ போலாங்க்கா. நம்ம கூட சரோஜா பூங்கொடியெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம், ஜாலியாக இருக்கும். அங்கே எல்லாம் கும்பலாக போய் துவச்சி எவ்வளோ நாள் ஆகுது. போகலாங்க்கா, வாங்க வாங்க போகலாம். சே, வீட்டில் தண்ணியே வரல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீலாம்பரியா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அடடா அங்கே பாருக்கா, சரோஜா வந்துன்னு இருக்காங்க.
வாமா சரோஜா, என்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? ஃப்ரீயாக நடந்து வந்துட்டு இருக்க?
அட நீங்கள் வேறக்கா, வீட்டில் ஒரு வேலையும் ஆகலக்கா, தண்ணியே வரல. தண்ணி கொஞ்ச நேரம் வந்து நின்றுச்சு. நான் என்ன செய்யறது? மெலிசா வந்தது, மோட்டர் போட்டாலும் தண்ணியே வரல. துணி வேற சேர்ந்து போயிது போர் மாதிரி துவைக்கணும். என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன்.
ஓ அப்படியாம்மா, சரி வாங்க நம்ம ஆற்றுக்கு போய் துணி துவைச்சிக்கின்னு வரலாம். அப்படியே நீ என் மருமக பூங்கொடியை கூட்டிகின்னு வந்துடு, நானும் கிளம்புறேன். என்ன மாதிரி நான் போய் துணியெல்லாம் ஏற்றுன்னு வரேன், நீங்கள் 3 பேரும் வாங்க அப்படியே.
ஆ சரிக்கா, நீங்கள் போங்க, நான் வரேன்.
சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேன். நான் போய் துணியெல்லாம் ஏற்று போட்டு ஏற்றுன்னு வரேன். நீங்களாம் இப்போ துணியெல்லாம் சேர்ந்து போச்சு நீங்கள, நம்ம ஆற்றுக்கு போகலாம், ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, போயிட்டு வந்துடுவோம் வாங்க.
ஆ சரிக்கா, நீங்கள் போங்க. நான் போங்க பூங்கொடியை இட்டுக்குன்னு நீலாம்பரி நாங்களாம் வந்துன்னு இருக்கோம். நீங்கள் முன்னாடி போய் இருங்க. உட்காருங்க சரோஜா, ஏன் நின்று இருக்கீங்க? என்ன உங்கள் வீட்டுக்கு குழாவில் கூட தண்ணி வரலையா? ஓ இது கேட்க தான் நீ வந்தியா? ஆமாம் சார் நீலாம்பரி, நானும் என் வீட்டில் மோட்டர் போட்டும் பார்த்தேன், தண்ணியே வரல. துணி துவைக்கணுமே என்னடான்னு நினச்சிட்டு வந்தேன். சரி நீ என்ன பண்ணுற, துணியெல்லாம் துவைச்சிட்டியா என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன். அதுங்காட்டியும் பார்த்தா நீங்கள் தண்ணிக்கு ஆற்றுக்கு போய் துணி துவைக்கலான்னு சொல்கிறீங்க.
சரி சரி போ சரோஜா, போய் துணி ஏற்றுன்னு வா, நானும் ஏற்றுன்னு வரேன். வேற அந்த அக்கா போயிட்டாங்க, நீ பூங்கொடி கிட்ட ஒரு குரலை குத்துட்டு அப்படியே வந்துரு, நானும் வரேன். என்ன சரோஜா நீலாம்பரி துணி துவச்சிட்டு முடிச்சிட்டிங்களா? கொஞ்சம் போயினே இருங்க வந்துடுறேன்னு சொன்னா அதுக்காட்டி ஒரே அடியா வந்துட்டுக்கிறீங்களா? பார்த்தா காண ஆளையா நீங்க? அட பூங்கொடி இங்க பாரு எவ்வளோ துணி இருக்குதுன்னு. நீ தான் கொஞ்சம் துணி தான் ஏற்றுன்னு வர, நான் மூட்டை துணி சேர்த்து வச்சிருக்கேன், என்ன பண்றது? துவச்சி நின்றா தானே நீ சரி பொறுமையா போய் நிறுன்னு சொல்லவே நாங்கள் வந்து துவைக்க ஆரம்பிச்சிட்டோம். வா வா துவை வந்து வரேன் வரேன். இந்த துவச்சத்தை அழைக்கிறதுங்காட்டியுமே நீ துவச்சி முடிச்சிடுவேன். சரோஜா உன் பக்கம் நல்லா வருது தண்ணி, நான் அந்த பக்கம் வரேன்.
ஏய் நீலாம்பரி, பூங்கொடியை பார்த்து போக சொல்லு. அங்கே தண்ணி அதிகமாக வருது, ஆளை பார்த்து துவைக்க சொல்லு அவளை.
ஆ சரிக்கா சொல்கிறேன்க்கா. அம்மாடி பூங்கொடி, உன் காதல வீந்துதா? உங்க மாமியார் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுங்கிறாங்க பாரு. அந்த பக்கம் நீ போனா ஆத்துல அச்சின்னு போயிடுவியா, அதனால பார்த்து தூக்கி சொன்னாங்க, அந்த பக்கம் போவாதன்னாங்க. ஆ கேச்சு கேச்சு ஆகட்டும். என்ன சரோஜா வாய திறக்காத கமுக்கமா துவச்சிங்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, துணி அதிகமாக இருக்குதுல்ல, எல்லாருக்கிட்ட எந்த தான் மூட்டை துணி அதிகமாக இருக்குது. எங்கள் மாமியார் வேற வந்து போனாங்க பத்தியா, மூட்டை துணி ஏதாவது போட்டு போயிட்டாங்க, வேற துணி எடுத்துக்கின்னு. எல்லாத்தையும் நான் தானே துவச்சி போடணும், என்ன பண்ணுறது? எங்கள் மாமியார் நாத்தனார்து எந்தி என் பொண்ணுது என் புருஷன்து எல்லாத்தையும் நான் தானே துவைக்கணும். அப்படியாம்மா துவை துவை நல்லா துவை. ஏய் பூங்கொடி இங்கே பாரா, ஒரு மழை வந்தால் நல்லா இருக்காது, நல்ல ஒரு டான்ஸ் ஆடலாமே துணியெல்லாம் துவைச்சிட்டு இந்த தண்ணிலேயே. ஆமா ஆமா ஆடலாம் ஆடலாம், முதல் துணி துவைச்சி முடிக்கலாம், மேகம் வேற இட்டின்னு வருது, மழை பெஞ்சாலும் பெய்யும் ஆட்டம். ஏய் நீலாம்பரி நீ வேற வாய வைக்காத, நான் துணி துவைச்சி முடிச்சுட்டு காய வச்சு எடுத்துன்னு போனோம். நீ வேற மழை வருதுன்னா நான் வீட்டில் தான் போய் உணர்த்தணும்.
ஒரு வழியா நான் துவைச்சி முடிச்சிட்டேன், அப்படி உக்காந்துங்கிறேன், வாங்க சீக்கிரமா.
ஏய் ஜாலி, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, ஜாலி.
இன்னைக்கு நல்லா மழை நினைற, நல்லா ஜுரம் பிடிக்க போகுது பாருங்க எனக்கு.
மழை வருது மழை வருது, மேகம் கருக்குது, தக்கு தக்கு தக்கு. மழையை கொஞ்ச நேரம் இல்ல, நான் வீட்டுக்கு போயிடுறேன். மேகம் கருக்குது, தக்கு தக்கு தக்கு, மின்னல் சிரிக்குது, தக்கு சிக்கு தக்கு சிக்கு. பூங்கொடி ஆட்டம் ஆடுறா, மழை மின்னலோடு சேர்ந்து ஆடுறா.
போதும் நீலாம்பரி, மழையில் ஆட்டம் போட்டீங்க, நாளைக்கு காய்ச்சல் வந்து தான் படிப்பீங்க. ஒழுங்கா வந்துருங்க, வீட்டுக்கு போகலாம்.
அக்கா நம்ம போலாம்க்கா, இவங்க பாருங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு. ஏய் நீலாம்பரி பூங்கொடி பூங்கொடி வாங்கப்பா, டைம் ஆகுது போலாம், மழை வந்துச்சு பாரு. வா பூங்கொடி போலாம். என்னைக்கு ஒரு டைம் மழை வருது, ஆற்றுக்கு வரும்போது ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதை விட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம் நச்சு அடிக்கிறீங்க. உங்களை யார் என் மாமியார்லாம் இட்டுன்னு வர சொன்னது? ஆமா தாய், எங்கள் மாமியார் தான் ஆற்றுக்கு போய் துணி துவைக்கலாம்னு ஐடியா கொடுத்தவங்களே, அவங்களே நீட்டார் வேணாம்னு சொல்றியே நீ, வாங்க போகலாம். சரி போ போகலாம்.